சேலம் மாவட்டத்தில் ஓமலூர் என்ற ஒரு சிறிய நகரம் இருந்தது. அங்கே சேதுபதி என்ற பெரிய வியாபாரி இருந்தார். அவர் உப்பு வியாபாரம் செய்து வந்தார். கடலின் அருளால் அவர் வீட்டில் செல்வம் நிறைந்து வழிந்தது. அவர் நேர்மையானவர் மட்டுமல்ல, மிகுந்த பக்திமானும் கூட. அவரது மனைவி சாவித்ரி அம்மாள். அவர் வீட்டின் ஆன்மாவாக விளங்கினார். ஒவ்வொரு நாளும் சூரியன் மறைவதற்கு சற்று முன்பு அவர் வீட்டின் வாசலை பெருக்கி நீர் தெளித்து அரிசி மாவால் ஒரு சிறிய கோலம் இடுவார். பிறகு நிலைப்படியில் மஞ்சள் குங்குமம் வைத்து துளசி மாடத்தில் ஒரு விளக்கையும் வீட்டின் பூஜை அறையில் ஒரு காமாட்சி விளக்கையும் ஏற்றுவார். விளக்கு வைக்கும் நேரம் மகாலட்சுமி வீட்டிற்குள் நுழையும் நேரம். அந்த நேரத்தில் வீட்டை ஒளியுடன் மணமாக வைத்திருந்தால் அவள் நிரந்தரமாக தங்கிவிடுவாள் என்று அவர் அடிக்கடி கூறுவார். அவர்களுடைய மகன் முருகன். அவனுக்கு கமலி என்ற பெண்ணை திருமணம் செய்து வைத்தார்கள். கமலி நவீன எண்ணம் கொண்டவள். அவளுக்கு இந்த பழைய சடங்குகள் எல்லாம் நேர விரயம் என்று தோன்றியது. மனம் சுத்தமாக இருந்தால் போதாதா, தினமும் விளக்கு வைப்பதால் என்ன ஆகிவிடப் போகிறது என்று அவள் நினைப்பாள். சில காலத்திற்கு பிறகு சாவித்ரி அம்மாளுக்கு உடல் நலம் குன்றியது. அவரால் முன்போல் எழுந்து நடமாட முடியவில்லை. படுக்கையில் இருந்தபடியே அவர் கமலியிடம் கெஞ்சும் குரலில் கூறுவார், மகளே, வேறு எதையும் செய்யாவிட்டாலும் மாலை நேரம் தவறாமல் விளக்கேற்றிவிடு. லக்ஷ்மி தாளை இருட்டில் காக்க வைக்காதே. கமலியும் சரி அத்தை என்பாள். ஆனால் அவள் மனம் அதில் ஒட்டவில்லை. முதல் சில நாட்கள் அத்தைக்காக வேண்டாவிருப்பாக விளக்கேற்றினாள். ஆனால் தோழிகளுடன் பேசும் அவசரத்தில் சில சமயம் நேரம் கடந்துவிடும். சூரியன் மறைந்து இருள் சூழ்ந்த பிறகு விளக்கேற்றுவாள். வாசலில் கோலம் போடுவதை வீணான வேலை என்று முற்றிலுமாக நிறுத்திவிட்டாள். ஒரு வெள்ளிக்கிழமை சாவித்ரி அம்மாள் எப்போதுமே வெள்ளிக்கிழமைகளில் பாசிப்பருப்பு பாயாசம் செய்து பூஜை அறையில் மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்வார். அன்று அவர் படுக்கையில் இருந்தார். கமலி, இன்று வெள்ளிக்கிழமை, தாயாருக்கு ஒரு கரண்டி பாயாசம் வைத்து கும்பிடு மகளே, வீடு சுபிக்ஷமாக இருக்கும் என்றார். கமலிக்கு அன்று நகரத்தில் புதிதாக திறந்த ஜவுளி கடைக்கு செல்ல வேண்டிய அவசரம். அத்தை, அதெல்லாம் நாளைக்கு பார்த்து கொள்ளலாம், இன்று எனக்கு முக்கியமான வேலை இருக்கிறது என்று கூறிவிட்டு கிளம்பிவிட்டாள். பூஜை அறை விளக்கு ஏற்றப்படாமல், பூக்கள் இல்லாமல், பாயாசத்தின் மணம் இல்லாமல் இருண்டு கிடந்தது. காலம் உருண்டது. கமலியின் அலட்சியம் அதிகரித்தது. ஒரு மாலை நேரம் அவள் விளக்கேற்றிவிட்டு வாசலில் நின்றாள். அப்போது ஒரு வயதான பெண்மணி வந்து, அம்மா, பசிக்கிறது, ஏதாவது தர்மம் செய்யுங்கள் என்று கையேந்தினார். கமலிக்கு கோபம் வந்தது. விளக்கு வைத்த நேரத்தில் வந்து தொந்தரவு செய்யாதீர்கள், வேறு வீட்டில் போய் பாருங்கள் என்று வாசலிலேயே அவளை விரட்டினாள். அந்த பெண்மணி பெருமூச்சு விட்டபடி அங்கிருந்து சென்றார். அடுத்த நாள் சேதுபதி வியாபார விஷயமாக கணக்கு புத்தகங்களை பார்த்து கொண்டிருந்தார். அவர் முகத்தில் அதிர்ச்சி தெரிந்தது. என்ன இது, கணக்கில் பெரிய இடி விழுகிறதே. முருகன், நீ செய்த புது வியாபாரத்தில் பெரிய நஷ்டம் வந்திருக்கிறது.
முருகன் பதறிப்போனான். அப்பா, நான் எல்லாவற்றையும் சரியாகத்தான் செய்தேன். இல்லை, நாம் நம்பி பணம் கொடுத்த இடம் திவாலாகிவிட்டது. நம் பணம் அத்தனையும் போய்விட்டது என்றார் சேதுபதி. அது ஆரம்பம்தான். சில வாரங்களில் கடலில் புயல் வந்து சேதுபதியின் உப்பு படகுகள் கவிழ்ந்தன. லட்சக்கணக்கில் நஷ்டம். வீட்டிலிருந்த பொன்னும் பொருளும் ஒவ்வொன்றாக கரையத் தொடங்கின. முன்பு எப்போதும் கலகலப்பாக இருந்த வீடு இப்போது அமைதியாகவும் ஒருவித இருளாலும் சூழப்பட்டது. கமலியும் தன் நகைகளை ஒவ்வொன்றாக விற்க வேண்டிய நிலை வந்தது. நான் என்ன பாவம் செய்தேன்? ஏன் எங்கள் வீட்டில் மட்டும் இப்படி நடக்கிறது என்று அவள் கோபத்துடன் கேட்டாள். அப்போதுதான் சாவித்ரி அம்மாள் தள்ளாடியபடி எழுந்து வந்தார். அவர் மிகவும் பலவீனமாக இருந்தார். கமலி, நீ பாவம் செய்யவில்லை, ஆனால் புண்ணியத்தை செய்ய தவறிவிட்டாய் என்றார். புரியவில்லை அத்தை. மகாலட்சுமி என்பவள் தங்கம் வெள்ளி மட்டுமல்ல மகளே, அவள் வீட்டின் ஒளி, அவள் வீட்டின் நறுமணம், அவள் வீட்டின் மரியாதை. சாவித்ரி அம்மாள் தொடர்ந்தார். நீ விளக்கேற்றும் நேரத்தை தவறவிட்டாய். விளக்கு என்பது இருட்டை விரட்டும் வெளிச்சம் மட்டுமல்ல, அது வீட்டிற்குள் வரும் தேவிக்கு நாம் காட்டும் வரவேற்பு. நீ அதை அலட்சியம் செய்தாய். வெள்ளிக்கிழமை தாயாருக்கு பசியுடன் இருக்கிறாள் என்று தெரிந்தும் நீ அவளுக்கு நைவேத்தியம் செய்யாமல் உன் சொந்த வேலையை பார்க்க சென்றாய். வீட்டிற்கு வந்த பசியை, லக்ஷ்மியை நீ மதிக்கவில்லை. அன்றொரு நாள் விளக்கு வைத்த மாலையில் வாசலுக்கு வந்த பசியை தொந்தரவு என்று விரட்டினாய். மகளே, அன்னம் கேட்டு வருபவளும் அந்த லக்ஷ்மியின் வடிவம்தான். தேவியுன் வீட்டிற்குள் நுழையும் நேரத்தில் நீ அவளின் மற்றொரு வடிவத்தை வாசலிலேயே அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டாய். அவள் உள்ளே வருவாளா இல்லை வெளியே செல்வாளா? கமலியின் உடல் நடுங்கியது. தன் தவறுகளின் ஆழம் அவளுக்கு அப்போதுதான் உரைத்தது. அத்தை படுக்கையில் இருந்து கொண்டே வீட்டின் வீழ்ச்சியை கணித்திருக்கிறார். அத்தை, நான் அறியாமல் செய்துவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள். இப்போது நான் என்ன செய்வது? எல்லாம் கைமீறி போய்விட்டதே என்று அவள் கதறி அழுதாள். சாவித்ரி அம்மாள் புன்னகைத்தார். கமலி, லக்ஷ்மி தாய் கருணை கடல். நீ செய்த தவறை நீ உணர்ந்த கணமே அவள் உன்னை மன்னிக்கத் தொடங்கிவிட்டாள். இப்போது ஒன்று மட்டும் செய். சொல்லுங்கள் அத்தை. இன்று வெள்ளிக்கிழமை. உன் கையில் இருக்கும் அந்த கடைசி மோதிரத்தை விற்று கொஞ்சம் நெய், பூ, பழம், பச்சரிசி, வெல்லம் வாங்கி வா. இன்று இரவு நீயே உன் கையால் பாயாசம் செய். நீயே வாசலில் கோலமிடு. நீயே மனம் முருகி விளக்கேற்று. அவளிடம் உன் தவறுகளை சொல்லி மன்னிப்பு கேள். உண்மையான பக்தியுடன் ஏற்றப்படும் ஒரு விளக்கு 100 வருட இருளை விரட்டிவிடும். கமலி ஓடினாள். தன் கடைசி மோதிரத்தை விற்று பூஜை சாமான்கள் வாங்கி வந்தாள். அன்று மாலை வீட்டின் வாசலை தண்ணீரால் கழுவி அழகிய தாமரை கோலமிட்டாள். நிலைப்படியை மும்முரமாக துடைத்து மஞ்சள் குங்குமம் இட்டாள். சமையலறையில் முழு மனதையும் ஒருமுகப்படுத்தி மனம் வீசும் பாயாசம் செய்தாள். சூரியன் மறையும் சரியான நேரத்தில் அவள் குளித்து முடித்து பூஜை அறைக்கு வந்தாள். காமாட்சி விளக்கின் முன் அமர்ந்தாள்.
தாயே மகாலட்சுமி என்று அவள் கைகளை கூப்பியபோது அவள் குரல் தழுதழுத்தது. நான் ஆணவத்தால் அறியாமையால் உன் அருளை மதிக்கத் தவறினேன். ஒளியை அலட்சியம் செய்தேன். பசியை அவமானப்படுத்தினேன். என் வீட்டின் லக்ஷ்மியை நானே விரட்டிவிட்டேன். தாயே, இது என் கடைசி வாய்ப்பு. இந்த விளக்கின் ஒளியை நீ ஏற்றுக்கொள். என் அகத்தின் இருளையும் நீக்கு. என் வீட்டிற்கு திரும்பி வா அம்மா. கண்களில் நீர் வழிய அவள் நெய் தீபத்தை ஏற்றினாள். அந்த நெய் தீபத்தையும் ஏற்றினாள். இருண்டு போயிருந்த அந்த வீடு முழுவதையும் பிரகாசமாக்கியது. அந்த நறுமணம் வீடு முழுவதும் பரவியது. அவள் பூஜையை முடித்து தீபாராதனை காட்டிய சமயம் வாசலில் கதவு தட்டப்பட்டது. கந்தசாமியும் முருகனும் யார் இந்த நேரத்தில் என்று பார்க்க சென்றனர். வாசலில் அவர்கள் திவாலாகி விட்டதாக நினைத்த வியாபாரி நின்றிருந்தார். சேதுபதி ஐயா, என்னை மன்னிக்க வேண்டும். என் கஷ்ட காலத்தில் நீங்கள் உதவிய பணத்தை என்னால் திருப்பிக் கொடுக்க முடியவில்லை. ஆனால் இன்று என் மகன் வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்பியிருக்கிறான். இதோ நீங்கள் கொடுத்த அசல் மற்றும் வட்டியுடன் உங்கள் பணம். சேதுபதிக்கு கைகால்கள் ஓடவில்லை. இழந்த செல்வம் திரும்பி வந்திருந்தது. கமலி பூஜை அறையிலிருந்து புன்னகையுடன் அதை பார்த்தாள். அவள் அத்தையின் கால்களில் விழுந்து வணங்கினாள். சாவித்ரி அம்மாள் அவளை தூக்கி அணைத்துக் கொண்டு சொன்னார், பார்த்தாயா மகளே, செல்வம் போவதும் வருவதும் சகஜம். ஆனால் வீட்டில் ஏற்றப்படும் மாலை விளக்கும் அந்த விளக்கில் இருக்கும் பக்தியும் ஒருபோதும் குறையக்கூடாது. அதுதான் உண்மையான நிரந்தரமான மகாலட்சுமி.